கர்த்தர் நல்லவர். இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை இது. பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து எடுத்து, நம்ம எல்லாம் நம்ம இப்போ நல்லா இருக்கிறோம், ஆனால் ஒரு காலத்தில் எல்லாராலும் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நிலையற்று திரிகிறவர்கள் போல எல்லாராலையும் அநேகரால் பகைக்கப்பட்டிருப்போம், ஒதுக்கப்பட்டிருப்போம். உலகத்தில் நிறைய பேரால், ஏன்னா உலகத்திலேருந்து எதிர்பார்க்கக்கூடிய அநேக தகுதிகள் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். அது எல்லாவற்றின் மத்தியிலும் நம்ம ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு நம்மளை வந்து அந்த இடத்துல இருந்து தூக்கி, இன்னைக்கு நீ என் தாசன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்கிறாரு. நீ என் தாசன்னா அது வந்து ஒரு அடிமைத்தனம் இல்லை, அது ஒரு உறவு. தேவனுக்கும் நமக்குமான ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு உறவு. அவர் அப்படியே எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட வெறுத்து தள்ளப்பட்ட இடத்திலிருந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் அழைத்து, அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். அவர் சிங்கிள் ஒவ்வொரு பர்சனையும் அவர் பேர் சொல்லி அழைக்கிறார். கூட்டமாக எல்லாரும் சேர்ந்து வாங்க அப்படின்னு கூட்டமாக தள்ளிட்டு போகல எல்லாரையும். ஒவ்வொருத்தருடைய பேரும் ஒவ்வொருத்தருடைய அட்ரஸும் அவருக்கு தெரியும். ஒவ்வொருத்தரையும் அவர் தனித்தனியாக பேர் சொல்லி அழைத்து தெரிந்து கொண்டு நம்மளை இன்னைக்கு இந்த இடத்துல உயர்த்தி வச்சிருக்கிறாருன்னா அவர் நம்ம மேலே வச்ச அன்பு. இன்றைக்கி நம்ம அநேக வார்த்தைகளை பார்த்தோம். ஒவ்வொரு வார்த்தையுமே நம்மளுடைய நல் வாழ்க்கைக்கு தேவையான வார்த்தைகள். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தான் இது இருந்தாலும் இன்னைக்கு இந்த இடத்துல நம்மளை கொண்டு வச்சிருக்கிறாருன்னா அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற கிருபை, அன்பு, அவருடைய தயவு, இரக்கம், அதுதான் காரணம். நம்மளுடைய சுய முயற்சியோ நம்மளுடைய தகுதியோ கிடையாது. இன்றைக்கும் கர்த்தர் நம்மளை இந்த அளவுக்கு நல்ல வார்த்தைகளை கேட்க வச்சிருக்கிறாங்க. இந்த வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தைகளின்படி நடக்க நாம முயற்சிப்போம். அநேகர் வந்து இன்னும் தள்ளப்பட்ட நிலையில இருக்கலாம், இன்னும் ஒதுக்கப்பட்ட நிலையில இருக்கலாம். ஆனால் அவங்க எல்லாருக்கும் கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வார்த்தை, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டே, நான் உன்னை வெறுத்து விடவில்லை. எவ்வளவு ஒதுக்கப்பட்ட நிலையில இருந்தாலும் கர்த்தர் நம்மளை தூக்கி எடுப்பார். உலகத்துல எத்தனை பேர் நம்மளை மறந்து போனாலும் கர்த்தர் நம்மளை மறப்பதில்லை. அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய நினைவில் நாம இருக்கிறோம். இன்னைக்கும் அவர் அவருடைய வார்த்தையினால அவரை அறிகிற அறிவில் நம்மளை வளர்த்து கொண்டு இன்னைக்கும் கர்த்தரை பற்றுகிற அந்த உறுதியான தன்மையில நம்மளை வளர்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம இன்னைக்கும் நிலைத்திருக்கிறோம், அவரை பற்றின அறிவில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம், அநேகருக்கு பிரயோஜனமுள்ள நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அதில் நிலைத்திருப்போம். கர்த்தர் மேன்மையான வாழ்க்கைக்கு நேராக நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கும் கர்த்தர் கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் அருமையான ஆராதனைக்காகவும் நாம் ஏசப்பாக்கு நன்றி செலுத்தலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு பிதாவே, இந்த ஆசீர்வாதமான ஆராதனையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் கிருபையாய் தெரிந்து கொண்டிருக்கீங்கப்பா. இன்றைக்கு கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே எங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்றைய தினத்திலும் எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீங்கள் சந்திப்பதற்காக நன்றி.
எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட இந்த ஊழியத்திற்காக நன்றி. எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட எங்களுடைய ஊழியக்காரருக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இம்மட்டுமாய் ஜீவன் சுகம் பலன் தந்து காத்த கிருபைக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.